வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் சீர் இருக்கு இல்லைங்களா, ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர்ன்ட்டு நாலு இருக்கும். அதில் வந்து மூணு தான் வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இரநூத்தி இருபத்தி மூணாவது பக்கத்தில் இருக்குது. இதில் வந்து மூவசை சீர் வரைக்காலம் தான் கொடுத்துருக்காங்க. அது வரைக்காலம் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஓரசை சீர் பார்ப்போம். ஓரசை சீர்னா நேர், நிறை, நேர்பு, நிறைபு. இதுக்கான வாய்ப்பாடு என்னன்னா நாள், மலர், காசு, பிறப்பு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முதல்ல நேர் மட்டும் வருது இல்லைங்களா, அது வந்து நாலுன்னு வரும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நேர்னா நேரம்னு வச்சுங்க. நேரம் போக போக நாட்களும் கூட சேர்ந்து போகும். அதை வச்சு நாள், நாளும் கூட சேர்ந்து போகுன்றதை வச்சு நேர் அசைனா நாள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நிறை, நிறைக்கு வந்து மலர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நிறைய மலர் தேவை. அதாவது பூச்செண்டு ஒன்று ரெடி பண்ணுறாங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய மலர் தேவை இல்லைங்களா, அதை வச்சு நிறைய அசைனா மலர் அப்படின்றது வரும் சரிங்களா. அடுத்து நேர்பு, நிறைபு. இதில் வந்து நிறைபூன்னு இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்துங்க. இங்கே பிறப்பு, இந்த பூ பூலே முடியும், இந்த ரைமிங்லேயே நிறைபு பிறப்பு அப்படின்றது முடியும். இங்கே நீன்னு வருது இல்லைங்களா, இங்கே பீன்னு வரும். அதோட எழுத்தோட அந்த வடிவத்திலே வரும். அதை வச்சு நிறைபுனா பிறப்பு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த நேர்பூன்னு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து காசுன்னு வரும். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நேர்பூனா நேர்மையாக இருந்தால் காசை விட பெரும் மதிப்பை நம்ம சம்பாதிக்கலான்றதை வச்சு நேர்பூனா காசு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து எந்த இதில் வரும்னா, திருக்குறள் இருக்கு இல்லைங்களா, அதோட கடைசி சீர், அதாவது மேலே ஒரு நாலு சீர், கீழே ஒரு நாலு சீர், அதாவது மேலே நாலு வார்த்தை கீழே நாலு வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அதை தான் வந்து சீருன்னு சொல்லுவாங்க. அதோட கடைசி முடிகிறப்போ திருக்குறளோட முடிவில் இந்த நாலை கொண்டு தான் முடியும். இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இதையுமே கேட்க வாய்ப்பு இருக்குது, அதனால் தெரிஞ்சு வச்சுங்க. இதே மாதிரி இதை வந்து நாலாக கொடுத்துட்டு மேட்ச் the following மாதிரி கொடுத்தோம், அப்படியும் மேட்ச் பண்ண சொல்லலாம். எப்படி வேணால் கேட்பாங்க. ஈஸியான டாபிக் தான், இதை வந்து தெரிஞ்சுக்குங்க, ஈஸியாக மேட்ச் பண்ணிடலாம் கேட்டாங்கன்னா. அடுத்து ஈரசைச்சீர். ஈரசைச்சீர் வந்து எப்படி இது பண்ணலாம்னு பார்க்கலாம். ஈரசைச்சீரில் மாச்சீர் ரெண்டு, விளைச்சீர் ரெண்டு வரும். மானா ஒன்றும் இல்லை, தேமான்னு முடியுது இல்லைங்களா, அது வந்து மாச்சீர். புளிமா தேமான்னு முடியுது இல்லைங்களா, அது வந்து மாச்சீர். விளைச்சீர்னா என்னென்னா, இங்கே சென்டரில் விலை விலை அப்படின்னு வருது இல்லைங்களா, அது வந்து விளைச்சீர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். முதல்ல வாய்ப்பாடு எப்படின்னு பார்க்கலாம். அசை வந்து நேர் நேராக இருந்தால் அதோட வாய்ப்பாடு வந்து தேமா, நிறை நேராக இருந்தால் அது வந்து புளிமா, நிறை நிறையாக இருந்தால் அது வந்து கருவிளம், நேர் நிறையாக இருந்தால் அது வந்து கூவிளம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். இது வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம மனப்பாடம் பண்ணோம்னா எப்படியா இருந்தாலும் கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்கான ஷார்ட்கட் சொல்கிறேன், அது வந்து நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கங்க. இல்லைன்னா நீங்கள் படிக்கிற நோட்ஸில் பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டை. முதல்ல நேர் நேர் வந்து தேமா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு விஷயத்தை தேடுறோன்னா நம்ம நேருக்கு நேராக நின்று தேடினா தான் வந்து அது வந்து சீக்கிரம் கிடைக்கும் சரிங்களா. இப்போ நம்ம எக்ஸாமுக்கே படிக்கிறோன்னா கூட அது வந்து இந்த exam வேணாம், அடுத்த exam பார்த்துக்கலாம், சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு கொஞ்சம் படிக்கிறத வந்து ஸ்கிப் பண்ணோம்னா இந்த வாய்ப்பு விட்டுருவோம் இல்லைங்களா? அதாவது நேருக்கு நேர்னா இப்போவே முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி படிக்கணும். நேருக்கு நேராக நின்று எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நேருக்கு நேராக நின்று படித்து இந்த வாட்டியே நம்ம வந்து போஸ்டிங் வாங்கிடணுன்ற மாதிரி படிக்கணும். அதை வச்சு நேர் நேர்னா தேமா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து நிறை நிறைனா கருவிளம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நிறை நிறைன்னு வருது இல்லைங்களா, இங்கே வந்து கருவிளம், இங்கே வந்து கருன்னு மட்டும் எடுத்துங்க. நிறை மாத கர்ப்பிணின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. அதாவது கருவுற்று இருந்தால் தான் கர்ப்பிணின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு நிறை மாத கர்ப்பிணின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை வச்சு நிறை நிறைன்றதை வச்சு இங்கே கருவிளம், அதாவது கர்ப்பிணின்றதை வச்சு கரு அப்படின்ற வருது இல்லைங்களா, அதை வச்சு கருவிளம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் நேர் நேரில் முடிஞ்சால் மாலை முடியும், சரிங்களா? நிறை நிறையில் வந்துச்சுன்னா விலம்ல முடியும், சரிங்களா? முடியறது வந்து நிறையில் முடிஞ்சால் அது விலம்னு முடியும். இதே வந்து நேரில் முடிஞ்சால் அது வந்து மா அப்படின்னு முடியும். இதில் ரெண்டு தான் இருக்குது. நேர் நேர் வந்து நம்மளுக்கு தேமான்னு தெரியும். இங்கே நேரில் முடிஞ்சால் மா வரும் அப்படின்றது தெரியும். இங்கே வந்து இது இது தெரிஞ்சுக்கிட்டாலே போதும் உங்களுக்கு. நேர் நேர் தேமான்னு தெரிஞ்சாவே அப்போ நேரில் முடிஞ்சால் நம்மளுக்கு மாலை தான் முடியும் அப்படின்றத வச்சு இங்கே மா வந்துடும். இருக்கிறதுலே வந்து ரெண்டு தான், தேமா ஒன்று புளிமா ஒன்று. இதில் போய் மிச்சம் இருக்கிற புளிமான்னு வரும், சரிங்களா? நேரில் முடிஞ்சால் மான்னு முடியும். அது வந்து நேர் நேர்னா நேர் நேராக தேடுறோம், அதை வச்சு தேமான்றதை வச்சுக்கலாம். அடுத்து இங்கே நேரில் முடிஞ்சால் மான்றது வந்துருன்றது வரைக்கும் தெளிவாக இருக்கிறோம். இங்கே வந்து நிறைன்னு வருது இல்லைங்களா, இருக்கிறதே ரெண்டு தான், தேமா ஒன்று புளிமா ஒன்று. தேமான்றது வந்து நேர் நேருக்கு போயிடுச்சுன்னா மிச்சம் இருக்கிற புளிமா வந்து நிறை நேருக்கு வரும், சரிங்களா? இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே நிறை நிறை வந்தால் கருவிலம் வரும்ன்றது முதலே சொன்னோம், சரிங்களா? அப்போது நிறையில முடிஞ்சால் நம்மளுக்கு விலம்ல முடியும், சரிங்களா? அப்போது இது நிறை நிறைக்கு வந்து கருவிலம் போயிடுச்சு, மிச்சம் இருக்கிறது நேர் நிறை, அதுக்கு வந்து கூவிலம், சரிங்களா? இருக்கிறதுலே வந்து ரெண்டு விலம் தான், ஒன்று கருவிலம் இன்னொன்று கூவிலம். இதில் வந்து நிறை நிறைனா நிறை மாத கர்ப்பிணி வச்சு கருவிலம் முடிஞ்சிடும், சரிங்களா? அதாவது கருவுற்று இருக்காங்கன்றத வச்சு கருவிலம் முடிஞ்சிச்சு. மிச்சம் இருக்கிறது கூவிலம் தான், அது வந்து நேர் நிறைக்கு வரும், சரிங்களா? இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூ அசைச்சீர் பாருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா ஈரசைச்சீர், அதில் வந்து நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம் அப்படின்றது எப்படின்றது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், சரிங்களா? இதில் பாருங்க, எக்ஸ்ட்ரா வந்து இன்னொன்று சேரப்போகுது. அது என்னன்னா நேர்னு சேர்ந்தா காயில முடியும், நிறைன்னு சேர்ந்தா கனியில முடியும், அவ்வளோதான். அது முன்னாடி இருக்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். மிச்சம் இது இருக்கிறது வந்து நேர் நேர்னு வந்தது நம்ம தேமான்னு ஆல்ரெடி தெரியும். இதில் எக்ஸ்ட்ரா நேர் ஆட் ஆகுது. நேர் ஆட் ஆச்சுன்னா காய், நிறை ஆட் ஆச்சுன்னா கனி. இதை கூட எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. நேர்னா நேரம் போல் காய் காய்க்கும், சரிங்களா? மரத்தில் அதோட நிறை, அதாவது பூ பூத்து நேரத்துக்கு காய் காய்க்கும், அதை வச்சு நேர் வந்துச்சுன்னா காய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே வந்து அதோட அதோட ஆயுள் முடிகிறப்போ அது பழமாக பழுத்து கீழே விழுது இல்லைங்களா, அதாவது நிறைவடையும் போது, அதோட ஆயுள் நிறைவடையும் போது அது கனியாக பழுத்து கீழே உதிர்ந்துரு இல்லைங்களா, அதை வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? இதை அப்படியே பாருங்கள், எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்கள். ஆல்ரெடி நம்மளுக்கு நேர் நேர் தேமான்னு தெரியும், இங்கே எக்ஸ்ட்ரா நேர் சேர்ந்துருக்கு, அதோட காய் சேர்த்திங்கன்னா தேமாங்காயின்னு வந்துடும். இதே வந்து நிறை நேர்னு நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் புளிமான்னு.
இதில் எக்ஸ்ட்ரா வந்து நேர் சேர்ந்தால் நம்மளுக்கு வந்து காய் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். அதை வச்சு புளிமாங்காய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நிறை நிறை வந்து கருவிளம்ன்றது ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். இதில் எக்ஸ்ட்ரா நேர் சேர்ந்தா அது வந்து காய் வரும். இப்படி சேர்த்திங்கன்னா நிறை நிறை நேர் வந்து கருவிளங்காய்னு வரும். அடுத்து நேர் நிறை வந்து கூவிளம் அப்படின்றது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். இதில் நேர் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகிறதுனால இதில் காய் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். அதை வச்சு நேர் நிறை நேர்னு வந்தால் கூவிளங்காய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இது பாருங்க, கனிச்சீர். இதில் நேர் நேர் வந்தால் தேமான்றது நம்மளுக்கு தெரியும். அதில் வந்து நிறை எக்ஸ்ட்ரா ஆட் ஆச்சுன்னா அது வந்து கனி, சரிங்களா? கனி ஆட் ஆகும்னு நம்ம சொன்னோம். அதை வச்சு நேர் நேர் நிறைன்னு வந்துச்சுன்னா தேமாங்கனி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நிறை நேர் நிறை அப்படின்னு வந்துச்சுன்னா புளிமாங்கனி. இது எப்படின்னா நிறை நேர்னு வந்தால் நம்மளுக்கு வந்து புளிமான்றது ஆல்ரெடி தெரியும். அது கூட வந்து நிறைன்னு ஆட் ஆச்சுன்னா அது கூட கனின்னு ஆட் ஆகும். அதை வச்சு நிறை நேர் நிறைன்னு வந்தால் புளிமாங் கனி அப்படின்னு வரும். அடுத்து நிறை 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 அப்படின்னு வந்துச்சுன்னா கருவிலங்கனி. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து நிறை நிறைனா நிறை மாத கர்ப்பிணின்றதை வச்சு கருவுற்று இருக்காங்கன்றதை வச்சு கருவிளம் அப்படின்றது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். நிறைன்றது எக்ஸ்ட்ரா ஆட் ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து கனின்றது ஆட் ஆகணும். அப்போது நிறை நிறை நிறைன்னு வந்துச்சுன்னா கருவிளங்கனி அப்படின்றது வரும், சரிங்களா? அடுத்து நேர் நிறை நிறை இப்படி வந்துச்சுன்னா கூவிளங்கனி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து நேர் நிறைன்னு வந்தால் கூவிளம் அப்படின்றது தெரியும், சரிங்களா? எக்ஸ்ட்ரா வந்து நிறை ஆட் ஆச்சுன்னா அது கூட கனி ஆட் ஆகும். அதை வச்சு நேர் நிறை நிறை வந்தால் கூவிளங்கனி அப்படின்னு வரும். இதுதான் வந்து சீர்களோட வாய்ப்பாடுகளை ஞாபகம் வச்சதுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இதுலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன், அதுக்கான பதிலை கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். ஓரசைச்சீரில் நிறைபூன்னு முடிஞ்சால் அது வந்து என்ன வாய்ப்பாடு? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, நேர் நிறைன்னு வந்தால் என்ன வாய்ப்பாடு? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, நேர் நேர்னு வந்தால் அதோட வாய்ப்பாடு என்ன? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, நிறை நிறை நேர் இது வந்தால் என்ன வாய்ப்பாடு? இது நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, நிறை நேர் நிறை வந்தால் என்ன வாய்ப்பாடு? இது ஐந்தாவது கேள்வி. இந்த அஞ்சு கேள்விக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்றது எனக்கு புரியும், சரிங்களா? இந்த வீடியோவோட ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவை பற்றின நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு புரியும் நம்ம சொல்லிக் கொடுக்குற டெக்னிக் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்றது. அதனால தான் வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்ண சொல்லி கேட்குறோம். நெகட்டிவாக இருந்தால் கூட சொல்லிவிடுங்க. அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம அந்த நெகட்டிவ் கரெக்ஷனை பண்ணிவிட்டு அடுத்த வீடியோக்கு கரெக்டான ஷார்ட்கட்டை நம்மளால் கிரியேட் பண்ணி போட முடியும். அதுக்காக தான் வந்து நம்ம கமெண்ட்ஸ் கேட்குறோம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.